Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் அதில் தான் போடுவோம். அப்போ தான் நம்ம கொடுக்குற தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மே 6ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள். முதல் கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்திய புதிய ஒருங்கிணைந்த தளத்தின் பெயர் என்ன? ஸோ நமக்கு இது ஒரு ஆப், செயலின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ ECI net அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நமக்கு கண்ணாப்பின்னான் அங்கங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ தேர்தல் சம்மந்தமான வாக்காளர்கள், அரசியல்வாதிகள், அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த போர்ட்டலில் இந்த ஆப்புக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்புக்குள்ளே போகும்போது அத்தனை விவரத்தையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நம்ம தகவல் பார்த்துடலாம். ஸோ நமக்கு தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ஞானேஷ்குமார் அவர்கள். ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தோட தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள். So Indian election commission தான் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த தளம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே குடையின் கீழே அனைத்து சேவைகளும் அப்படிங்கிற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது. அதாவது வாக்காளர்கள், அரசியல் கட்சிகள், தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் ஆணையம் ஆகியோருக்காக இத்தனை பேர்த்துக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற 40க்கும் மேற்பட்ட செயலிகள் பார்த்தீங்க அப்படின்னா செயலிகளாகட்டும், இணையதளங்களாகட்டும், ஸோ இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல இணையதளங்களோட சேவைகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கீழே இணைக்கிறதுக்கு தான் இந்த ECI net அப்படிங்கிற ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், தேர்தல் விதிகள், தேர்தல் நடத்தை விதிகள் மற்றும் ECI வழிகாட்டுதல்களை பின்பற்றும் வகையில் இந்த சேவைகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க நமக்கு. நெக்ஸ்ட்டு, 2025 மாட்ரிட் ஓப்பன் மகளிர் ஒற்றையர் பட்டத்தை வென்றவர் யார்? ஸோ நமக்கு மாட்ரிட் ஓப்பன் மகளிர் பட்டத்தை வென்றவர் அரினா சபலென்கா. ஸோ அரினா சபலென்கா தான் இந்த சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மாட்ரிட் ஓப்பனில் வந்து இவங்க மூணாவது டைமாக இதை வாங்குறாங்க. மாட்ரிட் ஓப்பன் மகளிர் ஒற்றையர் பிரிவு பட்டத்தை வந்து சாம்பியன் பட்டத்தை வந்து அரினா சபலென்கா 3 டைமாக வாங்கியிருக்காங்க. இதோட சேர்த்து இப்போ வாங்கினதோட சேர்த்து இந்த போட்டியில் அவங்களோடது மூணாவது அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே நடந்துச்சு? ஸ்பெயினில் நடைபெற்ற மாட்ரிட் ஓப்பன் டென்னிஸ் போட்டியோட மகளிர் ஒற்றையர் பிரிவில் தான் பெலாரஸ் நாட்டை சேர்ந்த அரினா சபலென்கா பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க யாரை வின் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, தோற்கடிச்சு வாங்கியிருக்காங்க அப்படின்னா உலகின் நம்பர் 1 வீராங்கனையான இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இறுதி சுற்றுல 6-3 7-6 அப்படிங்கிற நேர் செட்டில் உலகோட 4ஆம் நிலை வீராங்கனையான அமெரிக்காவை சேர்ந்த கோகோ கைஃபை வின் பண்ணி தான், அதாவது தோற்கடிச்சு தான் இவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ மாட்ரிட் ஓப்பனோட 3வது சாம்பியன் பட்டத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்களுது இது பார்த்திங்கன்னா 3வது. ஸோ டோட்டலாக இவங்க பார்த்திங்கன்னா ஒரு 20 சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. இதுலேயே இந்த ஆண்டுலேயே 2025லேயே நம்ம மியாமி ஓப்பன்லேயும் அவங்க சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறத பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு, மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்களின் பெயர்கள் யாவை? ஸோ நமக்கு மரபணு திருத்தப்பட்ட நெல் அப்படிங்கும்போது Kamala DRR Dhan 100 and Pusa DST rice 1 இந்த நெல்லை தான் வந்து மரபணு மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ மரபணு மாற்றப்பட்டதாக நாம் பார்க்குறோம். ஸோ இது இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் மரபணு மாற்றப்பட்டு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள். இந்தியாவில் ஃபஸ்ட் டைமாக மரபணு மாற்றப்பட்டு திருத்தம் செய்யப்பட்ட நவீன நெல் ரகங்கள் இந்த ரெண்டும் தான். ஸோ இது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு மரபணு மாற்றம் அப்படின்னா இந்த இப்போ நமக்கு பருவநிலையெல்லாம் மாறிடுச்சு. கரெக்டான வெயில் மழை இதெல்லாம் கிடையாதுன்னு நமக்கே தெரியும். ஸோ அந்தந்த பீரியடுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த நெல்லெல்லாம் விளைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. ஸோ அந்த பருவநிலையை தாங்கக்கூடியதாகவும் அது இருந்தது, விளைச்சல் நட்டமாகாமல் இருந்தது, பாதுகாப்பாகவும் இருந்தது. ஸோ இப்போ அப்படி இல்லையா? அதனால் வந்து எல்லா காலத்துலேயும் தாங்கி, எல்லா பருவ காலத்துலேயும் தாங்கி வளரக்கூடிய நெல்லை வந்து கண்டுபிடிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நெல்லை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது இந்த மரபணு திருத்தம். ஆல்ரெடி இருக்கிற நெல்லில் ஒரு சின்ன சின்ன பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் பார்த்து இது நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் எதுக்காக அப்படின்னா நமக்கு மழையோ எந்த ஒரு பருவநிலையாக காலநிலையாக இருந்தாலும் அது தாங்கி வளரும். ஸோ அதுக்காகவும் விளைச்சலும் கொடுக்கணும், அதிக அளவு விளைச்சல் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் தொகை பெருகிருச்சு, கணக்குலேயே இல்லாத அளவுக்கு, கணக்கில் இல்லைன்னு சொல்ல முடியாது, 140 கோடிக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் தொகை இருக்கும்போது அவங்களுக்கும் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை வந்துடக்கூடாது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் பட்டி டிங்கரிங் பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் நமக்கு இப்போது கமலா டிஆர்ஆர் தான் 100 அண்ட் பூசா டிஎஸ்டி ரைஸ் 1 அப்படிங்கிறது இந்தியாவில் முதன் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது எங்கன்னா டெல்லியில். ஸோ அறிமுகம் இது யார் ரிசர்ச் பண்ணி வெளியிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம யார் அப்படின்னு நம்ம ஐகேர் தான். ஐகேர் அப்படிங்கிறது இந்திய வேளாண் துறை, அதாவது சாரி, இது அறிமுகம் செஞ்சவங்க இந்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் அவர்கள், சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆராய்ச்சி நிறுவனம் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில் பார்த்தீங்கன்னா இதை மரபணு ரீதியாக திருத்தம் செய்யப்பட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. அதுக்காக சொல்ல வந்தது ஐகேர் அப்படிங்கிறது இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில். ஸோ இதை தான் வந்து நமக்கு மரபணு ரீதியாக திருத்தம் செய்யப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனம் நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் மட்டும்தான் இந்த மரபணு திருத்த நெல் ரகங்களை உருவாக்கியிருக்காங்க. வேறு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கான தொடர்பான ஆய்வுகளில் தான் இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஆய்வில் ரிசர்ச் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், அதை சக்ஸஸ் பண்ணி வெளியிட்டாச்சு அப்படிங்கிறதையும் நாம் பார்க்குறோம். ஸோ நமக்கு இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நெல் இருக்கு இல்லையா, அதோட சிறப்பு அம்சங்கள்னு ஒன்று இருக்கும்.
அதாவது 20லிருந்து 30% வரை அதிக விளைச்சல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு தண்ணீர் பற்றாக்குறையும் பருவநிலை மாற்றத்தையும் எதிர்கொள்ளும் திறனும் இந்த விதைகளுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம், கரியமில வாயு வெளியேற்றதை வந்து இந்த நெல்மணிகள் வந்து குறைவாக கொடுக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மரபணு மாற்றப்பட்டதுனால அந்த பஞ்சாயத்து எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் பிரச்சனையே. கார்பன் டை ஆக்சைடுனால தான் இந்த வெப்பம், மழை இது எல்லாமே மாறி மாறி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ கரியமில வாயுவை வெளியேற்றதை குறைச்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இதுக்கு முன்னாடி இருந்த நெல்லில் தான் இதை மாற்றிருக்காங்க. ஸோ அந்த நெல் அப்படிங்கும்போது நமக்கு சம்பா மசூரி, அடுத்தது MTU 1010, சம்பா மசூரி 1, MTU 1010, இந்த ரெண்டுலேருந்து தான் அந்த மரபணு திருத்தம் செய்யப்பட்டு நமக்கு இந்த நெல்மணிகள் கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க இப்போ நாம் இதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ நம்ம இதில் ரெண்டு நெல்மணிகள் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டு நெல்மணிகளை நெல் ரகங்களை பார்த்துருக்கோம். நமக்கு இது யார் கொடுத்தாங்க? இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில் வந்து மரபணு ரீதியாக திருத்தம் செய்யப்பட்டு கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 130 நாள்லேயே இருக்கிறத விட இப்போ இதுக்கு முன்னாடி அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நெல்லை காட்டிலும் 130 நாள்லேயே தயாராகும், அதாவது 20 நாளுக்கு முன்னாடியே இது தயாராகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமஸ்தே திட்டத்தை எந்த அமைச்சகங்கள் இணைந்து செயல்படுத்துகின்றன? நமக்கு நமஸ்தே திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, தெரியும். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா எந்த அமைச்சகங்கள் இணைந்து செயல்படுத்துகின்றன அப்படின்னா நமக்கு சமூக நீதி அமைச்சகம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் தான் வந்து இந்த அமைச்சகத்தின் கீழே தான் நமஸ்தே திட்டம் செயல்படுது. ஸோ நமக்கு எந்த திட்டமாக இருந்தாலும் ஏதோ ஒரு அமைச்சகத்தின் கீழே வரும், அப்போ தான் வந்து அவங்க வந்து அதை வழி நடத்த முடியும், கண்காணிக்க முடியும். ஸோ அதுதான். ஸோ அது பார்க்கும்போது இது யாருக்காக அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல நமஸ்தேவோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா National Action for Mechanised Sanitation Ecosystem. National Action for Mechanised Sanitation Ecosystem. இப்போ தெரிஞ்சிருக்கும் நமக்கு இது யாருக்கானது அப்படின்னு. ஸோ இந்திய அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இது. 2023 கொண்டு வந்த திட்டம். ஸோ அதையே இப்போ நாம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த திட்டத்தை டெவலப் பண்ணுறதுக்காக நமக்கு பார்த்திங்கன்னா ஐநாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுக்காக அந்த செய்தி வெளியே வந்ததால் நாம் இதை பார்க்குறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நமக்கு இந்த நமஸ்தே அப்படிங்கிற திட்டம் 2023 கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசாங்கத்தால் துப்புரவு பணியாளர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. துப்புரவு பணியாளர்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நமக்கு கழிவுகளெல்லாம் சுத்தப்படுத்துகிறாங்க இல்லையா, நம்ம போடுற என்ன சொல்கிறது, நம்ம போடுற வேஸ்ட் அத்தனையுமே சுத்தம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லலாம் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு. அவங்க இல்லை அப்படின்னா நாடும் வீடும் நாறி போயிடும். ஸோ அவங்களுக்கான மரியாதை கிடைக்கணும் சமூகத்தில் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சமூகத்தில் அவங்க மீதான பார்வையெல்லாம் மாறணும், அவங்களும் சாதாரண நம்மளை மாதிரி தான் அப்படின்னு பார்க்கணும். ஸோ குப்பை அள்ளுறவங்க அந்த கழிவு சுத்தம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம வித்தியாசமாக பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காகவும் இந்த மரியாதை செலுத்துறதுக்காக தான் இந்த நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம்.
ஸோ நமஸ்தே திட்டம் அப்படிங்கிறது சாக்கடைகள் மற்றும் கழிவுநீர் தொட்டிகளை சுத்தம் செய்வதற்காக இந்திய அரசாங்கத்தால் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இதோட முழு பெயர் தமிழில் சொல்ல போனால் இயந்திரமயமாக்கப்பட்ட துப்புரவு சூழல் அமைப்புக்கான தேசிய செயல் திட்டம்னு சொல்லுவோம். ஸோ தமிழில் சொல்லும்போது இயந்திரமயமாக்கப்பட்ட துப்புரவு சூழல் அமைப்புக்கான தேசிய செயல் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது சாக்கடை அள்ளுறவங்களுக்கும் கழிவுநீர் தொட்டிகளை சுத்தம் செய்கிறவங்களுக்கான பாதுகாப்பு. ஏன்னா நம்ம வந்து அவங்க சாக்கடை சுத்தம் பண்ணும்போது விஷவாயு தாக்கி இறந்துட்டாங்க அப்படின்னுலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அவங்க நம்ம எப்படி சொல்கிறது, அந்த மலத்தை எல்லாம் கையால் க்ளீன் பண்ணுற விஷயம்லாம் நமக்கு இருக்குதுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷின் மூலிமா அதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். இப்போ ஐநாவோட ஒரு UNDP ஒப்பந்தம் யார் கூட போட்டிருக்காங்க அப்படின்னா சமூக நீதி அமைச்சகமும் வீட்டு வசதி அமைச்சகமும் UNDPயோட போட்டிருக்காங்க. UNDP அப்படிங்கிறது நமக்கு ஐக்கிய நாடுகள் மேம்பாடு திட்டம்னு சொல்லுவோம். யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இதுதான் நமக்கு UNDP. So இவங்களோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா பல மாநிலங்களில் மாநில திட்ட மேலாண்மை அலகு, அதாவது ஒரு யூனிட் ஒன்று அமைக்கிறது. ஸோ இவங்களுக்கான ஒரு யூனிட் மாநில திட்ட மேலாண்மை அலகு அப்படிங்கிறத UNDPயோட நிதி உதவியோடு வாங்குறாங்க. ஸோ நமக்கு 2024லேருந்து 2024வது நிதியாண்டுலேருந்து இது வரைக்கும் 2.5 லட்சம் பேர் கழிவு சேகரிப்பாளர்களை நமஸ்தே திட்டத்தில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் நாடு ஃபுல்லாக 2024 நிதியாண்டுலேருந்து நமஸ்தே திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம துப்புரவு பணியாளர்களுக்கான பாதுகாப்பான திட்டம். கழிவுகளை கையால் இல்லாமல் இயந்திரம் மூலம் சேகரித்து அப்புறப்படுத்துறது. ஸோ அவர்களுக்கான ஆடைகள் வழங்குறதும், வாகனங்களும் அவங்க ரெகுலராக பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற வாகனம் இல்லை, டூ வீலர் வாகனம் இல்லை, இந்த தொழிலுக்காக ஒரு வாகனம் இருக்கும் இல்லையா, கழிவுநீர் சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு வாகனம். ஸோ அந்த வாகனம் வாங்குறதுக்கு ஒரு மானியம் கொடுக்கறது, அப்புறம் அவங்க எப்படி அதை யூஸ் பண்ணுறது அந்த வாகனத்தை அப்படின்னு ஒரு பயிற்சி கொடுக்கறது. ஸோ அது இல்லாமல் நமக்கு இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது மெயினாக அவங்களோட உயிருக்கு பாதுகாப்பு. ஸோ ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் நமக்கு தெரியும் 5 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு காப்பீடு இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த திட்டத்தின் கீழே பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ நாம் பார்த்தது நமஸ்தே திட்டம் 2023 கொண்டு வரப்பட்டது. இது துப்புரவு பணியாளர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. UNDPயோட நம்ம வந்து சமூக நீதி அமைச்சகமும் வீட்டு வசதி அமைச்சகமும் ஒரு சைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான அடையாள அட்டை கொடுக்கறது, அவங்களுக்கான என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அந்த மிஷின் வாங்குறது, அந்த வண்டி வாங்குறதுக்கு மானியத்தில் பண உதவி கொடுக்கறது, அவங்களுக்கு அந்த வண்டி எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி கொடுக்கறது, இதுக்கெல்லாம் சேர்த்து சைன் பண்ணியிருக்காங்க. அது போக நாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு வாங்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இதில் 2.5 லட்ச கழிவு சேர்ப்பாளர்கள் நமஸ்தே திட்டத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நமக்கு இது எந்த அமைச்சகத்தின் கீழே வருது அப்படின்னா சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் ப்ளஸ் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம், இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இதை நடத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு, 2025ஆம் ஆண்டுக்கான முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு எங்கு தொடங்கப்பட்டது? ஸோ நமக்கு புதுடெல்லியில் மத்தியஸ்த மாநாடு புதுடெல்லியில் தொடங்கப்பட்டது. ஸோ மத்தியஸ்தம் வந்து நம்ம சாதாரண வழக்குலேயே ஒரு சொல் இருக்கும், இவன் வந்துட்டா மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில சமாதானமாக ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறது. எப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த நான் சொன்ன மாதிரியே வந்து இவனுக்கு ஒரு வேலையில் வந்துட்டா மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஸோ அது உண்மைதான். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு நடக்கிற பிரச்சனையில் சமாதானமாக ஒரு முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கான மாநாடு தான் பார்த்தீங்க அப்படின்னா முதல் டைமாக நமக்கு புதுடெல்லியில் நம்ம நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம், தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ மத்தியஸ்தம் அப்படின்னா மீடியேஷன்னு சொல்லுவோம். ஸோ இரு தரப்புகளும் இடையேயான அமைதியான முறையில் சர்ச்சைகளை தீர்க்கும் முறை தான். ஸோ இது பார்த்திங்கன்னா நீதிமன்றம் செல்லாமல் நடக்கிறது. நீதிமன்றம் போனால் நமக்கு ஒரு பக்கம் சாதகமாகவும் ஒரு பக்கம் பாதகமாகவும் இருக்கும். ரெண்டு பேரும் வந்து மூஞ்சி பார்த்துக்க மாட்டாங்க. சொத்து தகராறாக இருந்தால் சமமாக அந்த மத்தியஸ்தம் அப்படிங்கும்போது பேசி அவங்களுக்கும் பிரயோஜனமாக இவங்களுக்கும் பிரயோஜனமாக ஒன்று கொடுப்பாங்க. நீதிமன்றம் அப்படி பண்ணாது. ஸோ ஒருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாகவும் ஒருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாதகமாகவும் தான் அது இருக்கும். அப்புறம் சண்டை போட்டுக்காங்க, மூஞ்ச கூட பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ இது நீதிமன்றம் செல்லாமலேயே சமாதானத்தை கொண்டு வர்றது தான் இது மத்தியஸ்தம் அப்படிங்கிறது. ஸோ இது இந்திய ஜனாதிபதியால் தொடங்கி வைக்கப்பட்டது. நமக்கு வந்து இந்திய ஜனாதிபதி மத்திய சங்கத்தை வந்து தொடங்கி வச்சார் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம யார் அவங்க? நமக்கு திரௌபதி முர்மு அவர்கள் தான். ஸோ முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு எங்கே நடந்தது? புதுடெல்லியில். ஸோ மத்தியஸ்த சட்டம்னு ஒன்று இருக்குது 2023. ஸோ அதோட முக்கிய அம்சங்கள் நாம் பார்க்கும்போது நீதிமன்றம் செல்லாமலேயே பிரச்சனைகளை தீர்க்கிறது, நீதிமன்ற சுமையை குறைக்கிறது. ஏற்கனவே இருக்கிற கேஸுக்கே அங்கே வந்து இது பண்ண முடியல. ஸோ அதனால் அந்த நீதிமன்ற சுமையை குறைக்கிறது. அதே மாதிரி நமக்கு மத்தியஸ்த மூலியமாக ஒரு விஷயம் நடக்கும்போது தீர்ப்பு விரைவாக கிடச்சிரும் அப்படிங்கிறது தான். அங்கேயே ஆன் the spot நம்ம வந்து கொண்டு போய் ஒரு பிரச்சனையை வைக்கும்போது அதை பேசி தீர்வு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். இது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கிராமங்களுக்கு கூட இந்த மத்தியஸ்த விரிவாக்கப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமங்களில் பஞ்சாயத்து இருக்கும் இல்லையா, அந்த பஞ்சாயத்துக்கு மத்தியஸ்த அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படின்னு அதிகாரம் கொடுக்கப்படும் நமக்கு திரௌபதி முர்மு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வணிக வழக்காக இருந்தாலும் சரி, குடும்ப தகராறாக இருந்தாலும் சரி, நீண்ட காலமாக இழுத்தடிக்கிற விஷயம் இல்லாமல் உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா 2047 விக்சித் பாரத் வளர்ந்த நாடாக இந்தியா மாறுறதுக்கான ஒரு உதவி, சமாதானத்துலேயும் சரி அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டு யோகா மகோத்சவ் நடைபெறும் நகரம் எது? ஸோ நமக்கு யோகா டே வரப்போகுது இல்லையா, ஸோ அதுக்கான ஆன்லைன் புக்கிங் தான். ஸோ யோகா மகோத்சவ் நடைபெறும் நகரம் எது அப்படின்னா நமக்கு நாசிக், மகாராஷ்டிராவில் நாசிக் அப்படிங்கிற இடத்துல இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தகவல் நாசிக் மகாராஷ்டிராவில் நடந்த யோகா மகோத்சவ் 2025. ஸோ சர்வதேச யோகா தினத்துக்கான ஆரம்ப நிகழ்வு யாரால் நடத்தப்படுது அப்படின்னா ஆயுஷ் அமைச்சகம்னு சொல்லக்கூடிய மொரார்ஜி தேசாய் தேசிய யோகா நிறுவனம். ஆயுஷ் அமைச்சகம்னு சொல்லக்கூடிய மொரார்ஜி தேசாய் தேசிய யோகா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா கௌரி மைதானம் பஞ்சவதி, நாசிக்கில் கௌரி மைதானம் பஞ்சவதியில். ஸோ யோகா சங்கம் போர்ட்டல் ஆன்லைனில் தொடங்கப்பட்டிருக்கு. பதிவு செய்கிறவங்க செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது எதுக்காக அப்படின்னா ஜூன் 21ஆம் தேதி நமக்கு யோகா நடக்குது, யோகா டே. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் இடங்களில் ஒரே நேரத்தில் யோகா செய்கிறதுக்கான திட்டம். ஸோ ஜூன் 21ஆம் தேதி யோகா டேயில் 1 லட்சம் நாடு ஃபுல்லாக 1 லட்சம் இடங்களில் ஒரே நேரத்தில் யோகா செய்யறதுக்கான திட்டம். அதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ரிஜிஸ்டர் பண்ணுறது பார்க்குறோம். ஸோ எங்கே அப்படின்னா நமக்கு நாசிக் மகாராஷ்டிரா. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு கௌரி மைதானம் பஞ்சவதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா பிராணாயாமா, தியானம் போன்ற யோகா பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. ஸோ நோக்கம் ஆரோக்கியம், மன அமைதி, நல்லிணக்கம் ஊக்குவித்தல், இதுதான் இதுக்கானது தான் இது. ஸோ நமக்கு யோகா மகோத்சவ் நாசிக் மகாராஷ்டிராவில் நமக்கு யோகா டே ஜூன் 21 1 லட்சம் இடங்களில் நடக்க போகுது இந்தியா ஃபுல்லாக. இந்திய அரசு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழே. நெக்ஸ்ட்டு, ராமன் விழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஸோ நமக்கு ராமன் விழா பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் ராமன் விழா அப்படின்னு கொண்டாடப்படுது. எப்படியும் மேத்ஸ் தான் ஃபாலோவிங்கில் கேட்பாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ராமன் திருவிழா அப்படிங்கிறது அந்த கலாச்சாரம், பாரம்பரியம் இதெல்லாமே வந்து நமக்கு யுனெஸ்கோவால் உலக கலாச்சார மரபுகளை ஒன்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதுவும் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். உலக கலாச்சார மரபுகளில் நமக்கு ராமன் திருவிழா யுனெஸ்கோவோட பட்டியலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ராமன் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுதோறும் ஏப்ரல் மாத இறுதியில் அறுவடை காலத்துக்கு பின்னாடி சாலூர் துங்ரா இந்த இரட்டை கிராமங்களில் நடைபெறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிராமங்களோட காவல் தெய்வமாக பூமியால் தேவ் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்குது. ஸோ இந்த தெய்வத்தை கௌரவிக்கிறதுக்காகவும் இந்த ராமன் திருவிழா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ யுனைடெட் நேஷன், அதாவது யுனெஸ்கோவோட உலக கலாச்சார மரபுகள் பட்டியலில் இது இருக்குது. நேற்று கூட நம்ம பார்த்துருப்போம், தற்காலிக பட்டியலில் கர்நாடகாவோட கடக் மாவட்டத்தில் ஒரு 6-7 பிளேஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராமன் திருவிழா அது இருக்குது, தற்காலிக பட்டியலில் இல்லை, உலக யுனெஸ்கோவோட உலக கலாச்சார மரபுகள் பட்டியலில் இருக்குது. ரிலையன்ஸ் NU Suntech நிறுவனம் எந்த வகை திட்டத்துக்காக செக்கி உடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய மின்சாரம் ப்ளஸ் பேட்டரி சேமிப்பு திட்டத்துக்காக செக்கியோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு என்னென்னு பார்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிலையன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சூரிய மின்சாரம் ப்ளஸ் பேட்டரி சேமிப்பு திட்டத்தை உருவாக்க போகுது. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய திட்டம். பேட்டரி சேமிப்பு திட்டம் அப்படின்னா நமக்கு மழை நாள்லேயோ இல்லை இரவு நேரங்கள்லையோ சூரிய சக்தி கிடைக்காத நேரத்துக்கு முன்னாடியே நமக்கு இருக்கிறத வந்து பேட்டரியில் சேவ் பண்ணிக்கிறது தான் பேட்டரி சேமிப்பு திட்டம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சூரிய சக்தியை சேமிக்கிறதுக்கான பேட்டரியை வைப்பாங்க, அதுக்கு தான். ஸோ தேவையான நேரத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம பேட்டரி சார்ஜ் போட்டு வச்சுருந்தா யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ செக்கி அப்படிங்கிறது நமக்கு solar energy corporation of India. SECI அப்படின்னா நமக்கு சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். ஸோ இது இந்தியாவில் பசுமை மின்சக்தி திட்டங்களை நடத்துகிற ஒரு அமைப்பு இது. ஸோ சோலார் அப்படிங்கிறது பசுமை மின்சக்தி திட்டங்களை வழி நடத்துறது செக்கியோட வேலை தான். ஸோ மின்சாரத்தை வாங்குகிற பொறுப்பும் திட்டங்களை ஒழுங்குபடுத்துகிற பங்கும் இந்த செக்கிக்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு மத்திய அரசோட நிறுவனம் தான் இது. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. இந்த செக்கி பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. ஸோ நமக்கு செக்கி அப்படிங்கிறது 2014 தொடங்கப்பட்டது. ப்ராஃபிட் நோக்கெல்லாம் இல்லாமல் தான் ஃபஸ்ட்டு தொடங்கினாங்க. அப்புறம் 2015 தான் இது ஒரு வணிக நிறுவனமாக மாறி இருக்குது. இதுக்கு மினிரத்னா வகை அந்தஸ்து இருக்குது. நம்ம இப்போ நவரத்னா அந்தஸ்து இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 2 இதுக்கு கொடுத்துருக்காங்க, 2 நிறுவனத்துக்குன்னு. இது பொதுவாகவே இந்த மினிரத்னா, மகாரத்னா, நவரத்னா இந்த அந்தஸ்தெல்லாம் கொடுக்கறது பொதுத்துறையில் சிறந்த செயல்பட்டு காட்டுறதுக்காக. அதாவது அவங்களோட டேர்ன் ஓவர் அதிகமாக இருக்கணும். ஸோ டேர்ன் ஓவர் 3 வருஷம் டேர்ன் ஓவர் அதிகமாக காட்டும் போது இந்த வகையான அந்தஸ்து கொடுப்பாங்க. ஸோ இந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வரைக்குமே ஒரு 1000 கோடி, ஒரு 100 கோடி இந்த மாதிரி அந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட அப்ரூவல் வாங்காமலே அவங்களால பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த அந்தஸ்து கொடுக்கறது. ஸோ பார்த்திங்கன்னா அந்த அந்தஸ்தை இந்த செக்கி வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ரிலையன்ஸ் ப்ளஸ் செக்கியோட ஒப்பந்தம் எதுக்காக அப்படின்னா ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா சூரிய மின்சக்தியை தயாரித்து அந்த பேட்டரியில் சேவ் பண்ண போகிறாங்க. நம்ம செக்கி பார்த்திங்க அப்படின்னா 25 ஆண்டுகளுக்கு அதாவது அக்ரிமெண்ட் போட்டு அதை வாங்க போகிறாங்க. இதை நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவோம். PPA power purchase அக்ரிமெண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு, சர்வதேச உணவு கட்டுப்பாடு எதிர்ப்பு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஸோ நமக்கு சர்வதேச உணவு கட்டுப்பாடு எதிர்ப்பு தினம் May 6 தான். So international no diet day. No diet இருக்கேன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம குண்டாக இருக்கோம் ஒல்லியாகலான்னு சொல்லிட்டு டயட் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதை கடைசியில் கொண்டு போய் முடிவு எங்கே விடுது அப்படின்னா உயிரிழப்புக்கு கொண்டு போய் விடுது. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் டயட் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் டயட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ டயட் இருந்தாலும் கரெக்டான டயட்டாக இருக்கணும், தேவையில்லாத டயட்டாக இருக்கக்கூடாது. இந்த அழகை பாதுகாப்பு பண்ணுறதுக்காக அனாவசியமாக எதையாவது பண்ணிவிட்டு கடைசியில் அது உயிரிழப்புக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நமக்கு வந்து இப்போது சினிமா நடிகை ஒரு 6-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்ரீதேவி கூட இந்த காரணத்துக்காக இறந்ததாக தான் வந்து நியூஸ் வெளியே வந்தது. அவங்க அழகாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக டயட் இருந்து அவங்களால வந்து முடியாமல் போய் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, தண்ணி தொட்டிக்குள்ளேயே அதாவது பாத்ரூம்லேயே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது டயட் அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் international no diet day. So அது பார்த்திங்கன்னா மே 6ஆம் தேதி ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது சர்வதேச அளவில். நெக்ஸ்ட்டு, உலக தும்மல் நோய் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஸோ நமக்கு அதுவும் மே 6ஆம் தேதி தான் கடைபிடிக்கப்படுகிறது. தும்மல் நோய் தினம்னா ஆஸ்துமா டே. ஸோ ஆஸ்துமா இருக்கிறத பற்றி நமக்கு தெரியும். அவங்களுக்கு மூச்சு விட சிரமமாக இருக்கும் சில இடங்களில், சில நேரங்களில் நார்மலாக அவங்களால இப்போ சுவாசிக்க முடியாது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்களுக்கான விழிப்புணர்வுக்கான நாள் தான் பார்த்தீங்கன்னா மே 6. ஸோ வேர்ல்டு ஆஸ்துமா டேவோட தீம் பார்க்கும்போது மேக் இன்ஹேல், இன்ஹேல் அந்த இழுப்பாங்க இல்லையா, make inhaled. So make inhaled treatments accessible for all. இதுதான் வந்து ஆஸ்துமா டேவுக்கான கருப்பொருள். Make inhale treatments accessible for all. So நமக்கு தமிழில் உள்ளிழுக்கும் சிகிச்சைகளை அனைவருக்கும் கிடைக்க செய்கிறது. ஏன் அனைவருக்கும் கிடைக்க செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகளாவிய அளவில் தும்மல் நோய்களுக்கு குறிப்பாக குறைஞ்ச மற்றும் நடுத்தர வருமானம் உள்ள நாடுகளுக்கு சுவாசிக்கக்கூடிய மருந்துகளை எளிதில் கிடைக்க செய்யணும் அப்படிங்கிறத, அதுக்கான அவசியத்தை வலியுறுத்துறது தான் இந்த கருப்பொருள். ஸோ நமக்கு இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.